டாஸ்மாக் சரக்கை பற்றியும் கள்ளச்சாராயத்தை பற்றியும் பேசியிருக்கிறார். அவர் பேசுனா அதுக்கு ரொம்ப நம்ம மதிப்பு கொடுத்து கேட்கணும். ஏன்னா அவர் ஒரு சீனியர், திமுகவின் பொதுச் செயலாளர். இதில் இன்றைக்கி மந்திரி சபையில், திமுக மந்திரி சபையில் நம்பர் 2, இரண்டாவது நிலை அமைச்சர் அவர். அவர் சொன்னால் எப்படி நம்ம தட்டி கழிக்க முடியும்? அவர் முக்கியமான கருத்தை சொல்கிறார். என்னன்னு கேட்டால், டாஸ்மாக்கு சரக்கில் கிக்கே கிடையாது, கள்ளச்சாராயம்தான் ரொம்ப கிக்கு. ஒருவேளை துரைமுருகன் கள்ளச்சாராயம் தான் குடிக்கிறாரோன்னு சந்தேகம். ஏன்னா டேஸ்ட் பண்ணி அதை ருசிச்சா தானே தெரியும் ரொம்ப கிக்கு இருக்குங்கிறது. அவர் சொல்கிறாரு, கள்ளச்சாராயத்தில் தான் கிக் அதிகம், டாஸ்மாக்குக்கு ஒன்றும் கிக்கே கிடையாது. டாஸ்மாக் வந்து சாஃப்ட் ட்ரிங்க் மாதிரி, அதனால தான் நம்ம இளைஞர்கள் எல்லோருமே கள்ளச்சாராயத்தை தேடி போகிறாங்க அப்படின்னு ஒரு கருத்து சொல்லியிருக்கார். ஒரு மந்திரி சொல்கிறாருன்னா அது வந்து முக்கியமாக இருக்கணும்ல. அப்போ டாஸ்மாக்கை விட கள்ளச்சாராயம் தான் போதை அதிகமாக இருக்குங்கிறத மந்திரி ஒத்துக்கிறார். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, டாஸ்மாக்குக்கு எங்கே ஆர்டர் பண்ணுறீங்க நீங்கள்? 3 பேர் முக்கியம் போகுது. ஜெகத்ரட்சகன் மது தொழிற்சாலை, டிஆர் பாலு மது தொழிற்சாலை, கனிமொழி அவங்க மது தொழிற்சாலை. இங்கேருந்து தான் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படிங்கிறது செய்தி வருது. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, டாஸ்மாக்குக்கு ஆர்டரே கள்ளச்சாராயம் காய்ச்சறவன்ட்டு நீங்கள் எடுத்து வாங்கி நீங்களே வந்து கள்ளச்சாராயத்தை பாட்டிலில் போட்டு டாஸ்மாக்குன்னு விற்றுடலாமே, அதுதானே நல்லா கிக்காக இருக்குங்கும்போது எதுக்கு இந்த 3 பேர்கிட்ட அரசியல் சம்மந்தப்பட்டவங்ககிட்ட நீங்கள் வாங்கணும்? இந்த 3 பேர் இது பண்ணுற சரக்கில் கிக்கு இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? செய்கிறவங்க அதை ஒழுங்காக செய்கிறதில்லன்னு அர்த்தம். கிக்கு வர்ற மாதிரி செய்யணும்ல. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாட்டில், குவார்ட்டர் பாட்டிலை வந்து 20 ரூபா தான் ஆகுது இந்த 3 கம்பெனிகளும் உற்பத்தி செலவு. ஆனால் டாஸ்மாக்கில் 160 ரூபா, 170 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அப்போ மலிவு விலையில் நீங்கள் செஞ்சீங்கன்னா அதனுடைய தரமும் அந்த அளவுக்கு தானே இருக்கும். அதனால் குடிமகன்கிட்ட நீங்கள் 160 ரூபா, 170 ரூபா வாங்கியிருக்கீங்கன்னா வெளியில் விற்கக்கூடிய அத்தனை பொருட்களுமே 30% தான் அவங்களுக்கு இது இருக்கும் லாபம். ஆனால் உங்களுக்கு 10 மடங்கு லாபம் டாஸ்மாக் சரக்கு செய்கிறதுல. அதனால் உற்பத்தியை வந்து இவங்க சரியாக பண்ணாமல் விடுறதுனால தான் கள்ளச்சாராயமாக அமோகமாக விற்கிதுன்னு துரைமுருகன் சொல்கிறார். இதை புரிஞ்சுக்கிட்டாங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்மாக்கில் நான் கேள்விப்பட்டது, டாஸ்மாக்கில் குடிமகன்கள் குடிச்சிட்டு திரும்பி வருவாங்க கடைக்கு, என்னையா சரக்கு வைக்கிற போதையே இல்லைம்பா. இது ரொம்ப நாளாக நடந்துக்கிட்டு இருந்தது. அப்போ டாஸ்மாக்கில் விற்கிறவன் என்ன யோசித்தான், என்னடா போதை இல்லை போதை இல்லைங்கிறாங்க, டாஸ்மாக்கில் இந்த சரக்கை தான் அனுப்புகிறான், இப்படி போனால் விலை இது போகாத.
நிறையா விற்காத, விற்கிறதுல கமிஷன் உண்டு டாஸ்மாக்கில் வேலை பார்க்குறவங்களுக்கு, நமக்கும் கமிஷன் கம்மியாக வருமே அப்படின்ட்டு டாஸ்மாக் ஒவ்வொரு கடைக்காரனும் கள்ளச்சாராயம் காய்ச்சலவனோட தொடர்பு வச்சுட்டு வர்ற டாஸ்மாக்கிலேருந்து வர்ற பாட்டிலை திறந்து பாதி கள்ளச்சாராயத்தை ஊற்றி விற்றுக்கிட்டு இருக்கான். அந்த போதையில் தான் இவ்வளோ நாள் வண்டி ஓடிக்கிட்டு இருக்குது. ஆக டாஸ்மாக்கில் விற்கிற சரக்கில் ஒரு போதையும் இல்லை, அதில் கள்ளச்சாராயம் கலக்கிறதுல தான் போதை இருக்குது. அதுதான் நிதர்சனமான உண்மை. இவ்வளோ நாள் எல்லாருக்கும் தெரியாமல் இருந்தது. அது ஒரு திருமாவளவன் சொல்லிட்டார். ஆக டாஸ்மாக்கு கடையில் வேலை பார்க்குறவன்லாம் லட்சாதிபதி கோடீஸ்வரன் ஆகிட்டு இருக்கான். ஒரு நாளைக்கு கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் 5000 10,000. அவனுக்கு சம்பளம் எவ்வளவு தெரியுமா? அவங்களுக்கு 4000 5000 மாதம். 4000 5000 வாங்கிட்டு அவன் வேலை செய்வான். காரணம் சரக்கில் வரக்கூடியது இவ்வளவு இப்போ லாபம் வருதுங்கிறதுக்காகத்தான் இந்த டாஸ்மாக் வந்து கள்ளச்சாராயத்தில் தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. பார்த்தீங்களா, பீப்பா பீப்பாயாக உடச்சி வெளியேற்றுறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? இந்த பீப்பாயை பூரா அந்த போய் இந்த குறைஞ்ச வருமானம் இருக்கிறவன் போய் சாப்பிட்றது இல்லையா? அந்த பீப்பா பீப்பாவாக காய்ச்சினா அத்தனை பீப்பா சாராயமும் அத்தனை கள்ளச்சாராயமும் திருமாவளவன் சொல்வது போல் டாஸ்மாக்குக்கு சப்ளை ஆகிறது. டாஸ்மாக்கில் அதனால் பயனடைபவர்கள் அந்த டாஸ்மாக்கில் வேலை செய்யும் ஊழியர்கள். நம்ம அரசியல்வாதி பார்த்தான், நம்ம ஊழியன் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கான், நம்ம டாஸ்மாக் சரக்கில் இவன் கலப்படம் கலக்கிறான்னு தான் நம்மால் என்ன பண்ணான், நம்மால் சொல்லக்கூடிய நம்ம அரசியல்வாதிகள் அங்கேருந்து எனக்கு கடைக்கு 60,000 கொடுன்னு கமிஷன் வாங்கினான். இப்போ துரைமுருகன் சொல்கிறதன் மூலம் அது இப்போ வெளிப்படையாக தெரியுது. ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, அமைச்சர் முத்துசாமி என்ன சொல்கிறாருன்னா, மதுவிலக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறோம், ஆனால் அதற்கான சூழல் இல்லைங்கிறார். என்ன சூழல் இல்லை? இன்றைக்கி கேரளாவில் வந்து மதுவிலக்கை கொண்டு வர்றதுக்கு படிப்படியாக கொண்டு வராங்களே, அங்கே மட்டும் சூழல் இருக்கா இல்லையா? அவங்களுக்கு இல்லாத சூழல் இங்கே என்ன இருக்குது? அதை தான் கேட்குறேன். பீகாரில் வந்துக்கிட்டு அப்படி மதுவிலக்கை கொண்டு வந்துட்டாங்கல்ல, குஜராத்தில் எத்தனையோ ஆண்டுகளாக மதுவிலக்கு இருக்குல்ல. அப்போ என்ன சூழல் வேணும் உங்களுக்கு? உங்களுக்கு வருமானம் வராது. அந்த ஒரு விஷயத்துக்காகத்தான் நீங்கள் மதுவை வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அரசியல்வாதிகள் கொள்ளையடிப்பதற்காகத்தான் டாஸ்மாக்கை வச்சுக்கிட்டு இருக்கீங்க. சூழல் இல்லைன்னு சொல்லி எல்லாம் ஊரை ஏமாற்றாதீங்க அப்படிங்கிறது முத்துசாமிக்கு சொல்லுவேன் நான். நீங்கள் எம்ஜிஆர் பீரியட்லேருந்து மந்திரியாக இருக்கீங்கல்ல, 77லலாம் அடக்குனாங்கல்ல, பிடிச்சி உள்ளே போட்டாங்கல்ல குடித்தவனெல்லாம், அந்த மாதிரி செய்ய வேண்டியது தானே. செய்வதற்கு மனமில்லை. காரணம் உங்களுக்கு வரக்கூடிய வருமானம்.